Welcome to AriVai Vibes. இன்றைக்கி உலக நாடுகள்லாம் யாரை பார்த்து வியக்கிறாங்க? சுனிதா வில்லியம்ஸ்ன்ற ஒரு லேடியை பார்த்து. அவங்க டூ எயிட்டி சிக்ஸ் டேஸ் வந்து ஸ்பேஸ்லேயே இருந்திருக்காங்க. அவங்களால எப்படி இவ்வளோ பெரிய இலக்கை அடைய முடிஞ்சிச்சு? ஏன்னா அவங்களோட கனவு அவங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கு, அதுக்கான உழைப்பை அவங்க போட்டிருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம சாதிக்கணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடையணும்னு நினைக்கிறது சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அதை நினச்சிட்டே இருங்க, அதுக்கான உழைப்பை போடுங்க. உங்களோட எய்மை தெளிவாக வைங்க, அதை பற்றின விஷயங்களை சேகரிக்க ஆரம்பிங்க, அதை நோக்கி உங்களோட பயணத்தை தொடங்குங்க. அதுக்காக ஏதாவது ஸ்கில்ஸ் கற்றுக்கணுன்னா அதையும் கற்றுக்கோங்க. உங்களால் முடியாதுன்னு சொல்லி உங்கள் தன்னம்பிக்கையை யார் உடைச்சாலும் அதை பொருட்படுத்தாதீங்க. உங்களால் நிச்சயம் முடியும்னு நீங்கள் நம்புங்க, அதுக்கான பயணத்தை தொடங்கிட்டே இருங்க, அதன் வழி செல்லுங்க. எல்லாரும் உங்கள் இலக்கை அடைங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே உலகம் போற்றுற மாதிரி ஒரு நாள் மாறுவோம். நன்றி.